ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்த திதி. மாதத்தில் ரெண்டு முறை அஷ்டமி திதி வரும். அஷ்டமி திதிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை விரட்டி அடிக்கும் ஒரு திதி. இந்த இரண்டு திதியிலையும் பைரவரை நம்ம வழிபாடு செய்யறதுனால நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் வளர்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கால பைரவரின் அருளோட அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வளர்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் பைரவர் வழிபாடு எப்படி செய்வதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம், புதன்கிழமையோடு அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. வளர்பிறை அஷ்டமி தேதியும் வருது. இது நமக்கெல்லாம் ஒரு வர பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா நிச்சயமாக நமக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அனைத்து சிவாலயங்களிலும் கால பைரவருங்கிற இருப்பாங்க. இந்த கோவிலை பாதுகாக்கும் காவல் தெய்வமாக இருக்கிறவங்க காலபைரவர். இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது மலை மேலே இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும்பொழுது நம்முடன் பைரவர் வருவதை நம்ம வந்து கண்கூட பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்குமே பைரவர் வந்து நமக்கு வ வர்றதுங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு நமக்கு ஒரு காவல் தெய்வம் தான் பைரவர். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட பைரவரை அஷ்டமி நாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும். அதுவும் புதன்கிழமையில வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யறதுனால எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை ஐந்து இருபத்தி மூணு, அதாவது புதன்கிழமை இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி பன்னிரெண்டு புதன்கிழமை அதிகாலை ஐந்து இருபத்தி மூணுக்கு தொடங்கி வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போ புதன்கிழமை முழுவதுமே உங்களுக்கு அஷ்டமி திதிங்கிறது இருக்குது. பைரவருக்கு உகந்த காலம்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம். ராகு காலத்தில் பைரவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். அப்படி பார்க்கும் பொழுது புதன்கிழமை அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் ராகு காலம் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து கோயில் நடைங்கிறது சாத்தப்பட்டிருக்கும். அதனால் நம்ம வீட்டிலேயே நம்ம காலபைரவரை இந்த ராகு கால நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி உங்களால் அந்த ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்ய முடியலைனாலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மாலை நேரத்துலையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பைரவரோட படம் சிலை இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் இல்லைங்க. ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டில் பைரவரோட படமோ சிலையோ வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அப்படி அவங்களோட படம் பைரவரோட படமோ சிலையோ இல்லாத பொழுது பைரவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் பைரவரை ஆவாகனம் செய்து நம்ம வழிபடலாம். ஒன்று இல்லைன்னா மூன்று எண்ணிக்கையில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். பைரவருக்கு நெய்வேத்தியமும் உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை வைங்க. அடுத்து நம்முடைய கையில் சிவப்பு நிற மலர்களை வச்சுக்கோங்க.
ச சிகப்பு நிற மலர்கள் உங்களுக்கு வந்து செம்பருத்தி கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒற்றை இதழ் செம்பருத்தி அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செம்பருத்தி கிடைத்தாலும் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா சிவப்பு நிற மலர்கள் எடுத்துக்கோங்க. ஓம் பைரவாய நமக இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். ஓம் பைரவாய நமக. அதுக்கப்புறம் இந்த மலர்களை ஏற்றி வச்சிருக்கக்கூடிய நீங்கள் தீபத்திற்கு அந்த மலர்களை வச்சுட்டு வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது சகல ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையோ தொழிலையோ வேலையிலையோ படிப்பிலையோ எதிரிகள்ங்கிறது எதிரிகளோட தொல்லையே நமக்கு இருக்காது. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த இந்த பைரவர் வழிபாட்டை அஷ்டமி திதியில் வீட்டில் இருந்தே நீங்கள் செய்யலாம். இப்படி செய்யும்பொழுது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்குங்க. அது மட்டும் இல்லாமல் தெருநாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவை நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா பிஸ்கட் கூட நீங்கள் வந்து வாங்கி போடலாம். அது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாளில் அபிஜித் நட்சத்திரமும் வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. நினைத்தது நடக்க அபிஜித் நட்சத்திர மந்திரத்தையும் அந்த நேரத்தையும் நம்ம இப்போ பார்த்துடுவோம். இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஐந்து பதினேழுலேருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இருபத்தி நட்சத்திர இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். கிருஷ்ண பகவானுக்கு உரிய நட்சத்திரம். கிருஷ்ணருக்கு உரிய ஒரு கிழமை, பெருமாளுக்கு உகந்த கிழமைன்னு பார்த்தா புதன்கிழமை. அந்த புதன்கிழமையில இந்த நட்சத்திரம் வருவது தான் நமக்கு விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நட்சத்திரத்தில் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நம்ம நினைத்ததை நம்ம நிறைவேற்றிக்கலாம். திருவோண நட்சத்திரமான பெருமாளுக்குரிய நட்சத்திரம் வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டும் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்தாலும் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம். இந்த நேரத்தில் நம்ம எப்படி வந்து பெருமாளை வழிபாடு செய்கிறோமோ அதே போல் சிவபெருமானையும் நம்ம வழிபாடு செய்யணும். கால பைரவருக்கு உகந்த ஒரு இந்த நாளில், சிவபெருமானுக்கு உரிய இந்த நாளில், பெருமாளுக்கும் உரிய புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், இப்படி அதிர்ஷ்டம் வாய்ந்த இந்த ஒரு அற்புதம் வாய்ந்த நாளில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து அந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் இருபத்தி நான்கு முறை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இருபத்தி நான்கு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த ம என்ன நினைத்து அந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறோமோ கண்டிப்பாக நம்ம நினைத்தது நிறைவேறும். இந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க.
உங்களால் முடிந்தது அப்படின்னா பாசி பயிறு, புதன்கிழமை இல்லையா, புதன் பகவானுக்குரிய அந்த பாசி பயிரில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அந்த பாசி பயிரை தீபம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் அதை நீங்கள் பறவைகளுக்கு தானம் செய்யலாம். இல்லைன்னா அதை ஊற வச்சு நீங்கள் பசுமாட்டிற்கு மா நீங்கள் அதை வந்து தானம் செய்யும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறையும். அதனால் உங்களால் முடிந்தால் அந்த ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா சாதாரணமாக ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் பெருமாளுக்கு முன்னாடியோ இல்லை சிவபெருமானுக்கு முன்னாடியோ நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி முடித்ததுக்கப்புறம் தரையில் ஒரு விரிப்பு போட்டுக்கோங்க. வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஓ இருபத்தி நான்கு முறை சொல்லணும். ஒருவேளை அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இல்லை, வெ வெளியில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை ட்ராவலில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சிவபெருமான முழு மனதோடு நினைத்து அமைதியான அமைதியான முறையில் இருபத்தி நான்கு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டமான மந்திரம் இல்லைங்க. இந்த மந்திரம் என்னென்னா மவ சிவ மவ சிவ, இவ்வளோதாங்க மந்திரம். ரொம்ப ரொம்ப எளிமையான சிவ மந்திரம். கிருஷ்ண பகவான் கூறிய நட்சத்திர நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பான முறையில் கிருஷ்ணரோட பரிபூரண அருளும் சிவபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைத்தது அப்படியே நிறைவேறும். ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த ஒரு நாளில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் அபிஜித் ஸ்துதி இருக்குது, அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையுமே நீங்கள் பார்த்து படிக்கலாம். இந்த சிவ மந்திரத்தை அந்த இருபத்தி நான்கு நிமிடம் அந்த நேரத்தில், அதாவது இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து பதினேழுலேருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை முழு நம்பிக்கையோட எம்பெருமான் சிவபெருமானையும் பெருமாளையும் நினைத்து சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கூடிய விரைவிலேயே உங்களுக்கு காரிய சித்தியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எது செய்தாலும் நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். மாதத்தில் வரக்கூடிய மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா நம்முடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைந்து நமக்கான நல்லது நடக்க துவங்கும். இந்த நேரத்தில் எங்களால் வழிபாடு எதுவும் செய்ய முடியாதும்மா, எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைச்சாலும் பக்கத்தில் எறும்பு புற்றோ அல்லது மரத்தின் கீழே எப்படியும் எறும்புகள் இருக்கும், அந்த இடத்துல கொஞ்சமாக ஒரு வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ உங்களால் முடிந்த ஏதோ ஒரு இனிப்பு பொருளை அந்த எறும்புகளுக்கு தூவுங்க. எறும்புகள் அதை எடுத்து சாப்பிட தொடங்கினாலே நம்முடைய கர்ம வினை நம்மளுக்கு படிப்படியாக குறையும். நம்முடைய கர்ம வினை படிப்படியாக குறைந்தாலே நமக்கான நல்லதை ஆட்டோமேட்டிக்காக நம்மளை நடக்க ஆரம்பிக்க, நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அப்படி அதிகரித்தாலே நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு ந நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்மளை தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.